விஜய்யின் ஜனநாயகன் படத்தின் OTT உரிமம் மற்றும் தொலைக்காட்சி உரிமம் இத்தனை கோடிக்கு விற்பனையா? வெளியான அப்டேட் பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். இயக்குனர் H Vinoth இயக்கத்தில் விஜய், பூஜா ஹெக்டே, பாபி தியோல், நரேன், மமிதா பைஜு, பிரியாமணி உள்ளிட்ட நட்சத்திர பட்டாளங்களின் நடிப்பில் உருவாகி வரும் படம் ஜனநாயகன். இதில் இன்னொரு சிறப்பு என்னவென்றால் நடிகர் விஜய் நடிக்கும் கடைசி படம் இதுதான். எனவே இந்த படத்தின் மீதான எதிர்பார்ப்பு எகிறியுள்ளது என்றே கூறலாம். இந்த படத்தின் படப்பிடிப்பு சமீபத்தில் கொடைக்கானல் தாண்டிக்குடி பகுதியில் நடைபெற்ற நிலையில் வெற்றி கொண்டான் என்ற கேரக்டரில் நடிகர் விஜய் நடிப்பதாக தகவல் வெளியானது. ஆங்கிலத்தில் சாட்டாக சொன்னால் VK, அதோடு அவரது ரசிகர்கள் அழைக்கும் தளபதியையும் சேர்த்தால் TVK என்று வரும். தமிழில் தளபதி வெற்றி கொண்டான் என வரும்படி பெயரிடப்பட்டுள்ளதாக தகவல் கசிந்தது. தற்போது ஜனநாயகன் படத்தின் தொலைக்காட்சி உரிமத்தை சன் குழுமம் கைப்பற்றியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் OTT உரிமமும் amazon prime நிறுவனத்திற்கு 121 கோடி ரூபாய்க்கு விற்கப்பட்டிருப்பதாக கூறப்படுகிறது. ஜனநாயகன் படம்தான் அமேசானில் அதிக விலை கொடுத்து வாங்கிய படம் எனவும் கோலிவுட் வட்டாரத்தில் பேசப்படுகிறது. கூடிய விரைவில் இதற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாகும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது.